மகர ராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பு மட்டும் காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால பார்க்குறவங்க எல்லாருமே மகர ராசியா, இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்களை தேடி வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க உங்ககிட்ட வந்து உதவின்னு கேட்பாங்க. அவங்க முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் மகர ராசிக்காரங்க. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க. வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்களுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது. ஏப்ரல் 26ஆம் தேதிக்கு பிறகு 5 கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்கிறதுனால இது உங்கள் வாழ்க்கை நிலையவே மாற்றப்போகுது. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதியான சனி பகவான் பார்த்தீங்கன்னா கும்பராசியிலிருந்து மீனராசியில் உச்சம் பெற்றிருக்கிறார். அங்கே ஒரு 6 மாத காலம் சஞ்சாரம் பண்ணிட்டு மீண்டும் கும்பத்திற்கே வந்துடுவார். இந்த ஒரு 6 மாத காலகட்டத்தில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மறுபடியும் ஒரு 4 கிரகங்களும் பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து மீனராசியிலே சஞ்சாரம் பண்ண போகிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சூரிய பகவான், புதன் பகவான், ராகு கேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான், இவங்க 5 கிரகங்களும் ஒன்றாக சஞ்சாரம் பண்ணுறதுனால உங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் ஏழரை சனியால் நிறைய சிக்கலையும் பாதிப்பையும் அதிகமான சங்கடத்தையும் சந்திச்சவங்க தான் மகர ராசிக்காரங்க. என்னடா நம்ம வாழ்க்கை இப்படி இருக்குது, ரொம்ப நரக வாழ்க்கையே வாழ்ந்துட்டு இருக்குமே, பொருளாதார முன்னேற்றம் கிடையாது, குடும்பத்தில் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, வாழ்க்கையில் பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய கஷ்ட துன்பங்கள் எல்லாமே அனுபவிச்சுட்டு நம்ம வாழ்க்கையே வெறுத்து போய் இருந்தவங்க தான் மகர ராசிக்காரங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய மாற்றம் அப்படிங்கிறது நல்ல முறையாக இருக்க போகுது. ஏன்னா ஏழரை சனியோட பாதிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு முழுவதுமாகவே முடிஞ்சிருச்சு. இனி வரக்கூடிய 6-7 மாதங்கள் அப்படிங்கிறது மகர ராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது. மகர ராசிக்காரங்க தங்களுடைய அந்த ஏழரை சனி நடந்த காலகட்டங்களில் அவருடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஒரு கஷ்டமும் பிரச்சனையும் உங்களை தானாகவே தேடி வந்திருக்கும். மகர ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிக்கிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்காக வந்து உங்கள் கூட இருக்க நபர்கள் வந்து நிறைய முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் மகர ராசிக்காரங்க.
மகர ராசிக்காரங்களுக்கு குரு பகவான் பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடத்துக்கு போய் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. இதனால உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய நாட்களில் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்க போகுது. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் ஏழரை சனியால் மிகப்பெரிய கடனாளியான ஆன ராசி அப்படின்னா அது வந்து மகர ராசிக்காரங்க தான். இனி நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது மகர ராசிக்கு முழுவதுமாகவே குரு பயிற்சி மூலமாக வரப்போகுது. 10 ரூபா வர இடத்துல இனி 100 ரூபா அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் வரப்போகுது. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்கள் தகுதிக்கேற்ப வரக்கூடிய நாட்கள் இருந்தே நல்ல வேலைங்கிறது கிடைச்சிருக்கும். ஏன்னா ஏழரை சனியால் வந்து உங்களுக்கு வேலைங்கிறதே கிடைச்சிருக்காது. ஒரு கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க. ஒரு 10,000 சம்பளத்துக்கோ 5,000 சம்பளத்துக்கோ குடும்ப செலவுக்கு குடும்பத்தை காப்பாற்றணுங்கிறதுக்காக ஒரு கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க. இனிமேல் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணீங்க அப்படின்னா அந்த அரசாங்க வேலை கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த வேலை கண்டிப்பாக உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் தொல்லை கொடுத்துருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது இருக்காது. நீங்களும் ஒரு கம்பெனியில் ஒரு 7-8 வருஷமாக வேலை செஞ்சுருப்பீங்க. அந்த கம்பெனிக்காக வந்து இரவு பகல் பார்க்காம உழைச்சிருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனியை நினச்சி வேலை செஞ்சுருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது அந்த கம்பெனியில் கிடைச்சிருக்காது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டும் கிடைக்க போகுது. இனி தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். கடந்த காலகட்டங்களில் இந்த ஏழரை சனியால் பார்த்தீங்கன்னா திருமண நிலை அப்படிங்கிறது மகர ராசிக்காரங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எட்டாக்கனியாகவே பார்க்கப்பட்டிருக்கும். ஏன்னா வந்து வரன் பார்ப்பாங்க, நிச்சயதார்த்தம் வரைக்குமே போகும். திடீர்னு யாராவது ஏதாவது சொல்லி கெடுத்து விட்டுருவாங்க. இந்த மாதிரி நிறைய சிக்கலை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்க அதிகமாகவே சந்திச்சுட்டு இருந்திருக்கிறீங்க. வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு அமையும். வாழ்க்கை துணையை இழந்த மகர ராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலேயே இருப்பீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது நம்ம சொந்தக்காரங்க நம்மளை தப்பாக பேசுவாங்களா, இல்லை இந்த ஊர் ஏதாவது தப்பாக நினச்சிக்குமா அப்படிங்கிற ஒரு பயத்தோடையே பார்த்தீங்கன்னா இரண்டாவது திருமணத்தை பற்றி நிறைய நபர்கள் வந்து யோசிக்காமல் இருக்கீங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார காலகட்டத்தையும் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் வந்து இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். குறிப்பாக வந்து பொருளாதாரத்தில் ரொம்பவே வந்து சிக்கலை ஏற்படுத்தி விட்டுரும். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும். குழந்தையை பாக்கியத்திற்காக இயங்கிய மகர ராசிக்காரங்களுக்கு எங்களுக்கு கல்யாணமாகி 4 வருஷம் ஆகுது சாமி, 6 வருஷம் ஆகுது, 8 வருஷம் ஆகுது, எங்களுக்கு பிள்ளை பேர் பாக்கியமே இல்லை அப்படின்னு நிறைய பேர் புலம்பிக்கிட்டு இருப்பீங்க. நாங்களும் போகாத கோயில் இல்லை, பார்க்காத ஹாஸ்பிட்டல் இல்லை, பண்ணாத ட்ரீட்மெண்ட் இல்லை, எங்களுக்கு எப்படியாவது ஒரு பிள்ளை வரம் மட்டும் கிடைச்சிட்டா போதும் அப்படின்னு நிறைய மகர ராசிக்காரங்க புலம்பிட்டு இருப்பீங்க.
அதாவது உங்களுக்கு குரு பெயர்ச்சி மூலமாகவும் ராகுகேது பெயர்ச்சி மூலமாகவும் நீங்கள் கடந்த காலகட்டங்களில் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்களோ அது அனைத்தும் உங்களுக்கு குரு பெயர்ச்சி மூலமாக கண்டிப்பாக குரு பகவான் உங்களுக்கு நிச்சயம் அதை பெற்றுத் தருவார். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒன்றாக ஒரு முறை சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் மீண்டும் ஒன்றாகவே இணைந்து வாழ போறீங்க. காதலில் கடந்த காலகட்டங்களில் அதிகமாக தோல்வியை சந்திச்ச ராசி அப்படின்னா அது முழுக்க முழுக்க மகர ராசிக்காரங்க தான். இந்த 12 ராசியிலையுமே பார்த்தீங்கன்னா அதிகமான காதல் தோல்வி, நிறைய சண்டை சச்சரவு, எல்லாம் மனக்கசப்பு இது அதிகமாக இருந்தது உங்களுக்கு மட்டும்தான். ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும். வீட்டில் போய் சொல்லும் போது உங்களுடைய பெற்றோருடைய சம்மதத்துடனே உங்களுக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு பிரகாசமாகவே உள்ளது. பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும். எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் பயப்படுறது அந்த ராகு கேது பெயர்ச்சி நினச்சி தான். ஏன்னா ராகு கேது பெயர்ச்சி மே 18ஆம் தேதி நடக்குது. ஏன்னா சனி பகவான் வந்து நல்லது பண்ணுவார், கெட்டது பண்ணுவார், ஆனால் கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் ராகு கேது என்ன பண்ணுவாருன்னே தெரியாது. ஏன்னா இதை நினச்சி தான் பார்த்தீங்கன்னா மகராசிக்காரங்க நிறைய பேர் பயந்துக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் பயப்படவே தேவை கிடையாது. ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு உண்டான ஒரு பாதையை தான் வகுக்க போகிறாங்க. இந்த ஆண்டு இந்த 2025 முடிஞ்சு 2026 நீங்கள் அடியெடுத்து வைக்கும்போது கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் முழுவதுமாகவே முடிஞ்சு ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் மகர ராசிக்காரங்களுக்கு வரப்போகுது. ஏன்னா இப்போ நீங்கள் ஒரு போய் மகர ராசிக்காரங்களை கேட்டீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு 5 லட்சம் ரூபாய் கடன் சொல்லுவாங்க. ஏன் இந்த 5 லட்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடந்த காலகட்டங்களில் ஒரு குடும்ப சூழ்நிலைக்காகவும் ஒரு குழந்தையை படிக்க வைக்கிறதுக்காகவும் இல்லை ஹாஸ்பிட்டல் செலவு, அப்பா அம்மா பார்த்துக்கிறதுக்கு, வீடு கட்டுறது, இந்த மாதிரி நிறைய ஒரு சிக்கலான சூழ்நிலையை சந்திச்சு அதற்காக கடன் வாங்கி கஷ்டப்பட்டவங்க தான் நீங்கள். முழுவதுமாக உங்களுடைய வறுமை அப்படிங்கிறது முழுவதுமாகவே போக்கி உங்களுக்கு இந்த 2025 முடிஞ்சு 2026 நீங்கள் அடியெடுத்து வைக்கும்போது உங்களுடைய வறுமை அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாகி உங்களுடைய பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது படிப்படியாகவே முன்னேற்றம் அடைய போகுது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்பவே வந்து அபரிவிதமாக இருக்க போது உங்களுடைய நண்பர்களும் சொந்தக்காரங்களுமே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க. என்னடா நம்ம கூடயே இருந்தால் திடீர்னு கார் வாங்கிட்டான், பைக் வாங்கிட்டான், வீடு கட்டிட்டான், கல்யாணம் பண்ணிட்டான், அந்த மாதிரி வந்து அதிகமாக வந்து வன்மத்தை உங்கள் மீது நிறைய நபர்கள் வந்து வைக்க போகிறாங்க. இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கக்கூடியது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் நீங்கள் வந்து ஓப்பனாக சொல்லிடுவீங்க. எல்லாருமே வந்து ஈஸியாக நம்புறவங்க தான் அது வந்து மகர ராசிக்காரங்க தான். எல்லாருமே நம்பி நம்பி கடைசியில் நாசமாக போகிறவங்கன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து நீங்கள் தான். முடிஞ்ச அளவுக்கு எதையுமே யார்கிட்டையுமே ஷேர் பண்ணாதீங்க. உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கிட்ட மட்டும் எந்த ரகசியமாக இருக்கட்டும், அது தொழில் சார்ந்ததாக இருக்கட்டும், இல்லை பணம் சார்ந்ததாக இருக்கட்டும், எதையுமே வந்து வெளியாட்கள், அது நண்பர்களாக இருக்கட்டும், 10 வருஷம் நண்பர்களாக இருக்கட்டும், ரொம்ப க்ளோஸான சொந்தக்காரங்களாக இருக்கட்டும், எதையுமே யாரிடமே சொல்லாதீங்க. ஏன்னா நிறைய இதன் மூலமாக நிறைய சங்கடங்கள், பிரச்சனைகள் எல்லாமே வந்து மகர ராசிக்காரங்க வாழ்க்கையில் கடந்த காலகட்டங்களில் அதிகமாகவே வந்திருக்கு. வரக்கூடிய நாட்களில் மகர ராசிக்காரங்களுக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் அனைத்தும் கிடைக்க போகுது. உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. இனி வரக்கூடிய நாட்களில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி அனைத்தும் நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடர்பான முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும்.
மகர ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் முழுவதும் மறைய போகுது. நீங்கள் கூலி வேலை செய்கிறீங்களோ அல்லது 10 பேரை வச்சு வேலை வாங்குறீங்களோ வரக்கூடிய நாட்களில் பேச்சில் மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள் வாழ்க்கையில் புதிதாக ஒரு நபர் வரப்போகிறார். அவர் மூலமாக இந்த வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது மிகுந்த ராஜயோகத்தை தரக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை அவர் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். அது உங்கள் நண்பராக இருக்கட்டும், இல்லை வந்து உங்களுக்கு பிடித்த ஒரு காதலியாக இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா உங்களுடைய குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு பொன்னான வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த 2025 முடியறதுக்குள்ளேயே அவர்கள் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு வரப்போகுது.